அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்பத் தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் 1000 வாங்கும் பெண்களுக்கும், இந்த திட்டத்தில் விண்ணப்பம் செய்து நிராகரிக்கப்பட்டவர்களுக்கும், மேல்முறையீடு செய்தவர்களுக்கும், புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கும், மேலும் இந்த திட்டத்தில் இதுவரை விண்ணப்பிக்காதவர்களுக்கும் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் தகுதி வாய்ந்த பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு முக்கிய தகவலை வெளியிட்டுள்ளார். அதன்படி இதுவரை இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெறாத மகளிரை உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெற நடவடிக்கை எடுக்கும் வகையில் புதியதாக விண்ணப்பிக்கவும் 3 மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ளார். இதற்கிடையில் மகளிர் உரிமை தொகையில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளன. அதாவது 1000 ரூபாயில் இருந்து 1500 ரூபாயாக மகளிர் உரிமை தொகை உயர்த்தி வழங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டிற்கு பின்னர் இத்திட்டத்தை தொடங்கிய மாநிலங்களில் கர்நாடகாவில் 2000 ரூபாயும், தெலுங்கானாவில் 2500 ரூபாயும், மகாராஷ்டிராவில் 1500 ரூபாயும் வழங்கப்பட்டு வருகிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு டெல்லியில் உரிமை தொகை உயர்த்தி வழங்கப்படும் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்ந்து 1000 ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தற்போது சுமார் 1,16,00,000 பேர் பயனாளிகளாக இணைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து பயனாளர்களை இணைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. அது தொடர்பாக கணக்கெடுப்பு பணிகளும் நடைபெற்று வருவதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறியுள்ளார். புதிதாக திருமணமாகியவர்கள், புதிய ரேஷன் அட்டைதாரர்கள், ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் என பலரும் திட்டத்தில் இணைய ஆவலாக உள்ளனர். இந்த சூழலில் பயனாளிகளின் எண்ணிக்கை மட்டுமல்லாமல் உரிமை தொகை அளவும் அதிகரிக்க உள்ளதாக கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
2026ஆம் ஆண்டு
சட்டமன்ற தேர்தலில் கடும் போட்டி நிலவக்கூடும் என்பதால் அதை சமாளிக்க மீண்டும் மகளிர் உரிமை தொகையையே ஆளும் திமுக அரசு கையில் எடுக்க உள்ளது. தேர்தலுக்கு முன்பாக பயனாளர்களின் எண்ணிக்கையில் ஓரிரு லட்சங்களை அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றும், ரேஷன் கார்டுக்காக விண்ணப்பித்தவர்கள், மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்கள், மேல்முறையீடு செய்தவர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து மகளிருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் உள்ளிட்ட பல அறிவிப்புகள் வெளியாகும் என கூறப்படுகிறது. உரிமை தொகையை 1000 ரூபாயில் இருந்து 1500 ரூபாயாக உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி வரும் சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்று கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் குடும்ப தலைவிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி, வணக்கம்.